உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடைசி முப்பது நாட்கள், இதே ஆர்னிகா நாசர் டைட்டில் மாதிரி இருக்கு. கடைசி முப்பது நாட்கள் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சொன்னேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இறுதி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகிறது. நம் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்க போகிறோம். இந்த முப்பது நாட்கள்ல நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம், ஃபோக்கஸ் எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்றோம், எது எதெல்லாம் இன்னும் தீவிரமாக செயல்படணும், எது எதெல்லாம் அவேராக இருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம் போன்ற நிறைய விஷயங்கள். எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவனுடைய அதிச்சாரமாகட்டும், சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், பல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தி ஏற்பட போகிறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் உலகிலே மிக அழகானவர்கள். நீங்க இந்த உலகத்துல எந்த கண்ட்ரியில இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு காதலிக்கிற ஒரே ஆள் நான் ஒருத்தன் மட்டும்தான். எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லை, எங்கிட்ட மட்டும்தான் நீங்க பார்க்கணும். அப்போ ராசியில யார் யார் இருக்கா? செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். கூட யார் இருக்கா? ஏழுக்குடைய சுக்கிரன் இருக்கார். இளமை திரும்பதே தனனா நன்னா ஜிம்முக்கு போக போறீங்க. பேசிட்டு இருக்கிற இந்த நேரமே ஜிம்முக்கு நீங்க ட்ராக்ஸு ஷூலாம் போட்டுட்டு தான் இதை கேட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு காதல் மட்டும் வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. அதான் விஷயம். ஆனா இப்போ இப்பெல்லாம் பிரச்சனை என்னன்னா, சின்ன பசங்களுக்கு காதல் வரமாட்டேங்குது, இப்பெல்லாம் பெரிய பசங்களுக்கு காதல் வருது. அதான் இப்போ பயம். ஓ, இப்போ ராசியில யார் இருக்கா? யார் யார் இருக்கா? சுக்கிரன். சுக்கிரன் ராசிநாதனோடு சேர்ந்து விட்டான். அப்ப என்ன ஆகும்னா காதல் வரும். அடுத்ததாக அதெல்லாம் விடுங்க சார், பொழப்பை பத்தி பேசுவோம் சார். பொழப்பு ஒன்பதுலே குரு, உச்சம் பெற்ற குரு. சாதாரண குரு ஒன்பதுக்கு வந்தாலே ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னு சொல்லுவாங்க. சாஸ்திரப்படி என்ன சொல்லுகிறது வேதங்கள்? ஒன்பதிலே குரு இருந்தால் ஓடிப்போன குருவை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போலாம். ஆனா இந்த குரு வீரபாண்டிய குரு, ஒரு உச்சம் பெற்ற குரு. அப்ப என்ன பண்றாரு அவர்? ஐந்தாம் பார்வையா ஃபர்ஸ்ட் உங்களை தான் பாக்குறாரு, உங்க உடம்ப பாக்குறார். உடம்புல இருக்க ரோகங்கள் சரியாகிறது, தைரியம் வருகிறது, எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை வருகிறது. நண்பர்களே, நோய் சரியாகிறதுக்கு கூட டாக்டர் என்ன சொல்றாங்க சொல்லுங்க? அவருக்கு பிடிச்சவங்களாம் கூட்டு வந்து பேச சொல்லுங்க, அவரால் முடியும் அவரால் முடியும்னு அவரை நம்ப சொல்லுங்க என்று சொல்லுவாங்க. மனதின் நீளம் வாழ்வின் நீளம். மனசு நினைச்சா கால் அடி எடுத்துற. எத்தனையோ பேர் ஐசியூல இருக்கிறவங்க இதை பார்ப்பீங்க. ஐசியூல இருக்கிறவங்க நோயாளிகள், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு சார், ஒரு ஆக்சிடென்ட் என் வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு, கை கால் உடஞ்சி போய் படுத்திருக்கேன், போனா போதும் சார், ஒரு ஆறு மாசம் அவ்வளோதான், எல்லாம் சரியாயிடும்.
You can lose anything in this world. You can start anything from the scratch. You can start anything. You can start, you can என்ன சொல்றது, இழந்த உடலை திருப்பி எடுக்கலாம், இழந்த பணத்தை திருப்பி வாங்கலாம். But the thing which is never come back is hope. உங்க நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதை மட்டும் இழக்கக்கூடாது. அப்போ ராசியை குரு பா பார்க்கும் பொழுது எந்திரிச்சு வரீங்க, எதிர்த்து நில் எதிரியே இல்லை. அந்த தைரியம் தான் சார் மேட்ரு. நான் கூட இதெல்லாம் கேட்டுட்டு தைரியமா என் பொண்டாட்டிகிட்ட போவேன். எதிர்த்து நில் எதிரியே இல்லை, ஒரே வார்த்தை தான் சார், அப்படியே ஆஃப் ஆயிடுது. அது என்னன்னு தெரியல, அது என்ன மாயமோ தெரியல, மந்திரமோ தெரியல. அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, ராசிநாதன் செவ்வாய் பார்க்குற மாதிரியே ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வேற வக்ர நிவர்த்தி அடைகிறார். நிறைய பேருக்கு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல தான் பிறக்கும். குழந்தைகள்ல ஆமா ஆமா டபுள்ஸ் ட்வின்ஸ்லாம் பிறக்கும், ட்வின்ஸே பிறக்கும். குரு பகவான் உச்சம் இல்லையா, ரெண்டு ஐந்து கூடிய ஒரு உச்சம், ட்வின்ஸ் பிறக்கும். இதெல்லாம் சூப்பர் சார். நான்காம் இடத்துல ராகு, இங்கே தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். நான்கிலே ராகு இருக்கிறதும் ஒண்ணுதான், நாகப்பாம்போடு படுத்துக்கொள்வதும் ஒன்றுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா நான்காம் இடத்து ராகு பகவான் நற்பெயரை கெடுப்பார். நான் அடிக்கடி ஒரு காமெடி கூட சொல்லுவேன். ஒரே ஒரு நாள் ஒரு மெசேஜ் வந்தது, ஓப்பன் பண்ணா அனுப்பிரியான்னு போட்டிருந்தது. என்ன அனுப்பிரியான்னு கேட்டேன். அதுக்கு போய் கோச்சிட்டு அது பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி தான் நான் ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது. ஆஃபீஸில் கோ எம்ப்ளாயர் யாராவது ஒர்க்கர் லேடிஸ் இருந்தாங்கன்னா, அம்மா வணக்கம்மா, உங்களுக்கு எனக்கு பேச்சே இல்லைம்மா, நான் ஜெய் ஆஞ்சநேயா, நான் வந்து அந்த மாதிரி ஆயிடணும். பெண்கள் பக்கம் பார்க்கவே கூடாது. எதுக்கு பார்த்துக்கிட்டு நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்காங்க, நம்ம வேற அழகா இருக்கோம், நாலு பேர் I love யூட்டாங்கன்னா நம்ம வீட்டில் பிரச்சனை வருமா வராதா? அப்போ நான்காம் இடத்து ராகு இப்படி பிரச்சனை பண்ணா கூட பரவாயில்ல, உங்க பேரை கெடுத்து விடுவார். சம்பந்தா சம்பந்தம் இல்லாம உங்க ஒய்ஃபே உங்கள்கிட்ட கேட்பாங்க, நைட் ஆனா யாரு கூட தான் நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு. அங்கு கடங்காரன் பேசிட்டு இருப்பான், நாளைக்கு காலையில இஎம்ஐ கட்டுவியா, கட்டுறண்டா இருறா, நைட்டு போய் போன் பண்ணிட்டு இருக்க, கட்டுறடா இருறா, என் பொண்டாட்டி சந்தேகப்படுறாடா. ஆனா உங்களுக்கு வர்ற பேர் என்ன? பனைமரத்தடியில உட்காந்து பால் குடிச்சாலும் கல்லு குடிச்ச மாதிரி தான் சொல்லுவாங்க. நான்காம் இடத்து ராகு பெயரை கெடுப்பார். நண்பர்களே ஜாக்கிரதையா இருங்க. டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் போயிடும், டைவர்ஸே ஆயிரும். அப்ப விருச்சிகராசிக்காரர்கள் என்ன ஆகும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்ட போகவே கூடாது, பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசவே கூடாது. பார்த்துக்கோங்க, பொது வழி சமூக வலைதளங்கள்லேயும் சரி, நீங்க எதையாவது ஒரு போட்டோ அனுப்பி அதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சு விட்ருவாங்க. அதனால தேவையில்லாத இது இதெல்லாம் வந்து ஒரு பொட்டி கேஸு, இதெல்லாம் மாட்டினீங்கன்னா அசிங்கமாக போயிடும். அதனால இதெல்லாம் மாட்டிக்காம இருங்க. ஸோ அடுத்ததாக ரெண்டு மூன்றாம் இடத்துல குரு பார்க்கிறார். அடுத்ததாக குரு ஐந்தை பார்க்கிறார். அடடா, பத்துக்குடைய சூரியன் வேற உடம்புல இருக்கார். எந்திரிச்சோன்ன கட்டாயத்தை காலையில எழுந்து முடிச்சு விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளை. காலைல எந்திரிச்சோன்ன வேலை பார்க்கணும். காலைல ஆறு மணிக்கெல்லாம் துடியாயிருவீங்க.
ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, நம்புங்க, சூப்பராக இருக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம், கடும் பிரம்மச்சரிய விரதத்தை இன்னிலிருந்து எடுங்க. மற்றபடி முப்பத்தொன்னு தேதிக்குள்ள மற்றபடி சூப்பராக இருப்பீங்க. நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி முப்பது நாட்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம். Mister Shani is given all the problems to every one. ஆனால் இப்போ அவர் now clear clear ஆயிட்டார், அவர் சரியாயிட்டார். வக்கரம் பெற்றவர் ரிகாபிலேஷன்லாம் போயிட்டு வந்து இப்போ சரியாயிட்டார். இப்போ வக்கரெல்லாம் உக்கரம்லாம் சரியா போச்சு. அப்போ ராசியிலே இப்போ மீனத்தில் இருந்த சனி பகவான் மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த பக்கம் என்னன்னா, குரு பகவான் அதிச்சாரமாக பெயர்கிறார், கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். உலகத்துக்கே குரு பகவானுடைய உச்சமும் சனியினுடைய வக்ர நிவர்த்தியுமாக சேர்ந்து என்னென்னமோ பண்ண போது, முக்கியமான நான்கு கிரகங்கள் தனுசுல வந்து அமர்கிறது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்திலே நான்கு கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்களும் நல்லா இருந்த ஊரும் நாலு பேரும் அந்த மாதிரிதான். இந்த நாலு பேரும் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவான் பார்வை வேற படும்போது பொன்னான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த நான்கு கிரகங்களுடைய பார் பெயர் சஞ்சாரம் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்தில் உண்டாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னோட ஃபேவரட் டைலாக் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நார்மல் ஆயிட்டார். இத்தனை நாளா சனி கொஞ்சம் வேலை மேல இருந்தார், இப்போ நார்மல் ஆயிட்டார். இப்போ நார்மலாகி இப்போ திரும்ப உலகை ரட்சிக்க ஆரம்பித்து விட்டார். நிறைய நன்மைகளை தரப்போகிறார். குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுது. இதுல சூப்பரான விஷயம் என்ன சொல்லட்டுமா? குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். குரு சந்திரனுடைய வீட்டுல உச்சம் பெறுவது குரு சந்திர யோகம். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா சனியை பார்க்கறது வக்கர சனி, அதாவது அஷ்டம சனி, வக்கர சனி, கண்டக சனி. நிறைய பேருக்கு சனி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதை குரு பார்த்து காம்பன்சேட் பண்றது. எப்படின்னா, ஒரு குழந்தை அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு அம்மா அப்படி பார்க்குறாங்க, அப்படி பார்த்து அப்படி பார்க்குறாங்க, பார்த்து என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை உள்ளே வந்துடுது. அந்த மாதிரி தான் சனி பகவானை வந்து குரு பார்க்குறாரு, என்னவா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கய்யா நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து என்ன பண்றார், சனியை பார்த்து கூல் டவுன் பண்றார். அப்போது இந்த சனி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மல் சனியாக மாறிடுறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த முப்பது நாட்களில் நடக்கிற ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுல இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியனும் புதனும், காலபுருஷனுக்கு மூன்று ஆறு கூடிய புதனும் எல்லாருமா சேர்ந்து ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும், டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. இது அதுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா ஆறு கூடிய புதன் எட்டுல மறைஞ்சா விபரீத ராஜயோகம். நிறைய பேருக்கு கடன் அடைப்பது, நிறைய பேருக்கு வந்து ரெண்டு உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த முப்பது நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. வாழ்க்கையினுடைய அடுத்த படி, நிறைய பேர் கோல் வச்சிருக்கீங்க லைஃப்ல, இதை தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
இயற்கையிலே ரொம்ப தைரியமானவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அதாவது அந்த தேள்றது சிங்கத்தையே கொட்டா சிங்கத்தையே சாய்ச்சிரும், அதுதான் தேள். எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? இருபத்தஞ்சு நல்லா தாங்க இருந்தது. ஏன்னா குரு அதிசாரம்லாம் வரும்போது நிறைய நல்லதுகள் டக்கு டக்கு நீங்கள் எதிர்பார்க்காத நல்லதுகள் டக்கு டக்குன்னு வரும். திடீர்னு எங்கிருந்தோ பணம் வரும். அதுவும் இந்த புதையெல்லாம் நிறைய பேருக்கு விருச்சிக ராசி தான் நடக்கும். சார் எனக்கு எதுவும் தங்க பானையில் காசு கிடைக்கலன்னா கேள்வி என்னை கேள்வி கேட்காதீங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல, அதாவது திருவண்ணாமலை, இப்போ நம்ம பேசுகிறதே திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே புதையல் கண்டுபிடிச்சதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மோஸ்ட்லி யாருக்குன்னா விருச்சிக ராசி தான் மாட்டோம், சரிங்களா? அது அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து அந்த எவ்வளோ காசு கிடைக்குதுன்றது அவங்கவுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு காசோ இல்லை ஒரு பெருமையோ இல்லை செய்கிற தொழிலில் ஏதோ ஒரு முன்னேற்றமோ கிடச்சிருக்கும். நம்மதுல கூட ஒருத்தரை வந்து நம்ம வீடியோ போட்டதில் விருச்சிக ராசி தான் ஒன் மில்லியன் வியூஸ்லாம் போச்சு. இந்த காலகட்டத்தில் தான் நடந்தது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கும், கூர்ந்து கவனித்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். சரி, நம்மளுக்கு எது இதெல்லாம் நல்லா இருக்குது? ஃபஸ்ட்டு ஓவராலாகவே நல்லா இருக்குது, சரிங்களா? இது ஒன்று. அடுத்து தனஸ்தானம் நல்லா இருக்குது, பணம் வரும், நல்லபடியாக பணம் வரும். ஆனால் செலவும் வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார், செலவு வரும். என்னென்னா சுப செலவாக மாறும். இப்போ கல்யாண செலவாக மாறும், இல்லை கல்யாணம் ஆகி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா அந்த ப்ரெக்னென்சிக்கான செலவாக மாறும். இல்லை வீடு எதுனா வாங்குறீங்கன்னா அந்த வீட்டுக்கு செலவு பண்ணுறதா வரும். ஸோ கையில் காசும் வரும், சுப செலவும் வரும். சுப செலவு பரவாயில்லைங்க, நல்ல விஷயந்தான். குடும்பத்தில் சந்தோஷம் வருங்க, சரிங்களா? குடும்பத்தில் நிறைய சந்தோஷம் வரும். எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா வர சந்தோஷத்தை டாக்குமெண்ட் பண்ணணும். சார் சந்தோஷத்தை எப்படி சார் டாக்குமெண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் நடந்ததுன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுதான் டாக்குமெண்டேஷன். இப்போ குழந்தை பிறக்குது அப்படின்னா உடனே நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணும். வண்டி வாங்குறீங்கன்னா உடனே வண்டிக்கான டாக்குமெண்ட் வாங்கணும். வண்டி ஷோரூம்லேருந்து வந்துச்சு சார், ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வாங்கிக்கிறேன்னா அந்த பதினஞ்சு நாளில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா சனி பகவான் ட்ரபிள் தருவார், குரு பகவான் அதை நிவர்த்தி பண்ணுவார். அப்போ ட்ரபிள் ஒன்று வரப்போகுதுன்னு தெரியும். குரு பகவான்றது உங்களுடைய அறிவு. ஸோ அந்த அறிவை கொண்டு டக்குன்னு டாக்குமெண்டேஷன் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரபிள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இதுதான் விதியை மதியால வெல்றது. இப்போ எப்படி வெல்றதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், அடுத்து உங்கள் கையில் இருக்குது. ஓகேவா? சரி, மூணாம் வீடு நல்லா இருக்குது, முயற்சி ஸ்தானம் சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது சூப்பராக வரும். அதாவது நீங்கள் வந்து வேலை சம்மந்தமாக எடுக்கிறீங்க, எக்ஸாம் சம்மந்தமாக எடுக்கிறீங்க. விருச்சிக ராசி நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணுவீங்க. முக்கியமாக காவல் சம்மந்தமாக, சிபிசிஐடி, போலீஸ், இது இந்த மாதிரி ஆடிட்டர்ஸ், ப்ரைவேட்டில் வேலை செய்கிறது இந்த குவாலிட்டி அனலிஸ்ட், அனலிஸ்ட் பொசிஷன்ஸில் இருக்கிறவங்க, நிறைய ஆண்டர்பனர்ஸ் இருப்பீங்க, தொழில் முனைவோர் இருப்பீங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வந்து நல்ல வெற்றி அடையும். வெளிநாடுக்கு படிக்க போகிறீங்க, ஜிஆர்இ ஜிமேட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, அதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சார் எனக்கு இந்த எக்ஸாம்ஸ்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் சார்னா பரவாயில்ல, அதுக்கான அப்ளிகேஷனை வாங்கி பூஜை ரூமில் வச்சுருங்க. சார் அப்ளிகேஷன் இல்லை சார்னா பழைய அப்ளிகேஷன் ஜெராக்ஸ் எடுத்தாவது வைங்க. அதாவது யோசிக்கணும், நான் ஒரு விஷயம் செய்ய போகிறேன், அதுக்கு நான் ஏதோ ஒரு விதத்தில் பிள்ளையார் சொல்லி போடணும். அந்த முதல் ஸ்டெப் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ இப்போ வந்து எனக்கு என்ன எனர்ஜி நல்லா இருக்குது, சரிங்களா? அந்த முதல் ஸ்டெப்பை நான் எடுத்து வச்சுட்டேன்னா வின்னர். அதுவும் இப்போ நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஜூனுக்கு அப்புறம்லாம் குரு பயிற்சி நடக்கும்போதெல்லாம் உங்களுக்கு இன்னும் நல்லா பகவான் மேலே தூக்கிட்டு வருவார். அந்த எனர்ஜி அப்படி வேலை செய்யும், சரிங்களா? இது நான்காம் வீடு இன்வெஸ்ட்மெண்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுதான் இல்லை எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு லட்சம் போட போவீங்க. வீட்டில் ஏதாவது சொல்லி இல்லைங்க மார்க்கெட் நல்லா போகிற மாதிரி இருக்குங்க, இன்னொரு ஒரு லட்சம் போடுங்கன்னு டக்குன்னு இழுத்து விட்டுருவாங்க. அதுதான் ராகு பகவான் பண்ணுவார். நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்க போவீங்க, இன்னொரு வண்டி நல்லா இருக்கும், ஏதோ சேல்ஸ் பர்சன் பேசி உங்களை ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் வண்டியை வாங்க வச்சிருவாங்க. அந்த அது நம்ம ஒரு பட்ஜெட்டுக்கு போனால் அந்த பட்ஜெட்டை ஒன்று இழுத்துருவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது வந்து நம்ம நேரம் ராகுபான் இருக்கிறதுனால அந்த செலவு இழுக்கும். நீங்கள் இதுதான் நடக்கும்ன்றது தெரிஞ்சு போச்சு, இப்போ சொல்லியாச்சு இப்படி தான் நடக்கும்ன்றது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு செலவை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். ஓகேங்களா? ஐந்தாம் வீடு குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அது இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா குலதெய்வம் கோவில். முடிஞ்ச அளவுக்கு கோயில் போங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. பக் அடுத்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல பழைய கோவில் இல்லை பக்கத்தில் இருக்கிற கோயில் போங்க. ஏன்னா அந்தந்த கோவிலோடைய சர்க்கிள் எனர்ஜி சர்க்கிளோட தான் நம்ம இருக்கோம். அதனால தான் ஊருக்கு ஒரு கோயில் கட்டினாங்க. கோவில் இல்லாத ஊருக்கு போகக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா அந்த கோவிலுடைய சக்தி தான் நம்மளை காப்பாற்றும். அந்த கோயில் போங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக சிவன் கோவிலோ லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் குழந்தைங்க கிட்ட சண்டை போடுறதோ, வீட்டில் இருக்கவங்க மேலே ஏதோ ஒரு விதத்தில் டென்ஷன் வரும், சரிங்களா? ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால. அது அவங்க தப்பு இல்லை, நம்ம கிரக நிலை அப்படி. இது இப்படி தான் நடக்கும்ன்றது தெரிஞ்சிச்சுன்னா வீட்டு உள்ளே போகும்போது ரெண்டு தடவை நின்று மூச்சை இழுத்து வீட்டில் வெளியவே கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு தடவை மூச்சை இழுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது ஒரு காமான மைண்டோட போவீங்க. இது இது குடும்ப சந்தோஷத்துக்கு. உடல் உபாதைகள் நிறைய கம்மியாகும். எதிரிகள் தொல்லை வந்து நிறைய கம்மியாகும். ஏதோ சண்டை சச்சரவு பஞ்சாயத்துலாம் போயிட்டு தான் அது எல்லாமே கம்மியாகுங்க. சூப்பர். ஏழு ஏழாம் பாவம் நல்லா இருக்குது. கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கு அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்க, இல்லை ஏற்கனவே பார்த்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகிறது, இந்த வருஷம் கல்யாணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் எப்படின்னா நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் போகிறவங்களும் சக்ஸஸ் சூப்பருங்க. இந்த சாட்டர்டே சண்டே, எனக்கு சண்டே தான் லீவுன்னு தான் கல்யாணத்தை வைக்கிறோம். அது தெரில எனக்கு, அது உடன்பாடு அந்த அளவுக்கு இல்லை. ரொம்ப சுப முகூர்த்த நாள்னா இதுதான், புதன், வியாழன், வெள்ளி. இதுக்குள்ளே இன்னும் பெஸ்ட் நாள் எதுன்னு பார்த்து வைங்க, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கடன் கொடுக்கறது வாங்குறது, உங்களுக்கு நீங்கள் கடன் கேட்டாலும் அதிகமாக தரத்துக்கு ஆள் இருக்கும், நீங்கள் கடன் உங்ககிட்ட இருந்தும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். கடன் கொடுக்கறது வாங்குறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குருமார்களை பாருங்கள், நிறைய நல்லது நடக்கும். தொழில் இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குங்க, நிறைய குழப்பங்கள் வரும். தேவையில்லாதவங்களாம் நிறைய பேர் உள்ளே வந்து பேசுவாங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ் வரும். தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ் வரும்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சிட்டு நீங்கள் அதில் லைட்டாக அவாய்ட் ஆகிட்டீங்கன்னாவே நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. பதினொன்றாவது இடம் செலவுகள். செலவுகள் நிறைய எங்கெங்கேருந்தோ வரும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நம்ம சொன்னது தான், நீங்கள் வந்து பன்னெண்டாம் வீட்டை குரு பக்கத்தினால செலவு சுப செலவாக வரும், செலவு வரும், சுப செலவாக வரும். அந்த காசு அதுக்குன்னு எடுத்து வச்சு அந்த நல்ல விஷயம் வரும்போது டக்குன்னு அதில் போட்டிங்கன்னா எல்லா செலவும் சுப செலவாக வரும், நம்ம தப்பிச்சுக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டியது முதல் விருச்சகத்துக்கு முருகர் தாங்க. முருகர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர், இல்லை சக்கரத்தாழ்வார், இவங்க மூணு பேர், இல்லை அம்பாள், இவங்க நாலு பேர் வழிபட்டீங்கன்னா சூப்பர். நெய் தீபம் போட்டு வ வழிபட வழிபட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக இருக்கும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி, ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். ஏன்னா ஜூன் ரெண்டு வந்து குரு பயிற்சி நடக்குது, சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் ரெண்டு வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை ஜூலை இருபத்தேழு அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார், சரிங்களா? அப்போ அப்போ ஒன்றும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அது அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார், சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். ஒன்றும் மாத பலன்கள் வர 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 ஒன்றும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதே ரிஷபராசியர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷ நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷப ராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil க்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாரும் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம்.
விருச்சிக ராசி பெண்கள் அதிகப்படியாக ஒரு சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு குணங்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால பெண்கள் தான் அதிகப்படியான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள். இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய மனநிலை பாத்தீங்கன்னா ரொம்ப அஹ் பெரிய அளவுக்கு தன் தனக்காக யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பிறந்ததுல இருந்தே ஒரு சின்ன வயசுல இருந்தே அம்மாவின் பாசம் பெரிய அளவுக்கு இல்லாமல் ஒரு தனி நபராக விடப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெண்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு வெறுமை அப்படின்றது லைஃப்ல அதிகப்படியாக இருக்கும். இந்த வெறுமையின் உச்சகட்டம் தான் கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக அதிக அதீதமான ஒரு கோபத்துல நீங்க என்ன செய்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாம சில தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள், தேவையில்லாத சண்டைகள் இத மாதிரி எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதுல அதிகப்படியாக பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போன பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு திருமணமாகி ஒரு ஆறு மாதத்திலேயே இந்த மாதிரியான மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். இதனால அதிகப்படியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த டிசம்பர் மாதம் அதுல இருந்தெல்லாம் ஒரு நிவர்த்தியை, அதே மாதிரி உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரிகளாக இருந்திருப்பாங்க கடந்த காலத்துல எல்லாம். அது இந்த காலகட்டமும் தொடரும். பட் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலபிளா ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த ரெண்டு மாதத்துல கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில போயிடணும் அப்படின்னு முழுமையாக முடிவு செய்த இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு மனமாற்றம், அமை அமைதி அப்படின்றது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியில வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது நிறைய நபர்களுக்கு இருக்கும். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதமாக வேலை இல்லாமல் வீட்டிலேயே இருந்ததுனால இத்தனை பிரச்சனைக்கும் ஆளான இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இறுதி கட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக மாறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதனால வெளியில வேலைக்கு போகிறதுனால அதிகப்படியான ஒரு மாற்றங்களும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் லைஃப்ல ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். இதுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட சில நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கு. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா திருமணமான குழந்தைகள் உங்களுடைய வீட்டிற்கு திரும்ப வர்றதுக்கும், திருமணமான குழந்தைகளுக்கு அந்த குடும்ப உறவுகள் பெரிய அளவுக்கு செட் ஆகாம இருக்கிறதுக்கு, ஏதோ ஒரு கசமுசா நடந்த மாதிரியாக தன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு குழப்பம் நடந்து போச்சு, இது எப்படி நடந்ததுன்னு எங்களால கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்ற மாதிரியாக ஒரு ஒரு கண் இமைக்கிறது நேரக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வழக்குகள், அடுத்து குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகள், உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கைகள், இது எல்லாமே இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாதான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் எல்லாத்துலயுமே கொஞ்சம் பொறுமை, நிதானம், ஒரு மன அமைதியோடு நீங்க சில விஷயங்களை கையாளும் போது அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போறார். இதனால உங்களுக்கு அந்த வேலை ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் வெளிநாட்டுல கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம். அரசாங்க உத்தியோகம் அடை இருக்கிறவங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர் பதவிகள், அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. இந்த டிசம்பர் மாதத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியான அதிகப்படியான லாபங்களை பெறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் அந்த தொழில் ரீதியான லாபங்கள் பெரிய அளவுல உங்களுக்கு தடைப்பட்டு இருந்தாலும் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்லாம் கடந்த காலத்துல ஸ்டாக் வச்சு நீங்க தொழில ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஸ்டாக் எப்பண்டா கரையும் அப்படின்ற அளவுக்கு ஒரு அதிருப்தி சூழ்நிலைகள் உங்களுடைய தொழில்ல இருந்திருக்கும். இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து அந்த நிலுவையில இருந்த உற்பத்தி பொருட்கள் எல்லாமே க விற்பனையாகி நல்ல ஒரு லாபங்களை ஈட்டுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். விருச்சிக ராசி என்பவர்கள் அதிகப்படியாக அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல இருப்பீங்க. விளையாட்டு துறையில பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக நீங்க எட்டக்கூடிய சில இலக்குகளை அடைய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு இடையில நிறைய பாலிடிக்ஸ் வேற உங்களுடைய துறையில இருந்திருக்கும். உங்களை முன்னே முன்னேற்றத்திற்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய சில நபர்களும் உங்களுக்கு ஒரு பாதகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். இப்போ அதுல இருந்தெல்லாம் தைரியமாக வெளிவந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு மிக அருகிலேயே இருக்கு. விடாமல் முயற்சி பண்ணுங்க. இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிக அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அகில இந்திய அதாவது ஆஹ் உலக அளவில மிக பெரிய அளவுல வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதில் இந்த காலகட்டம் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகிறதுக்கும், உங்களை சுத்தி நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க. நீங்க எதிரிகளோட தான் உங்களுடைய லைஃபையே நடத்திட்டு இருக்கிறீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதனால அவர்களை விட்டும் நீங்க வெளியில வர முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க இந்த மாதத்துல செய்ய வேண்டிய கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் முருகனை பிரார்த்தனை பண்றது நல்லது. இந்த திருப்பரங்குன்றம் முருகனை ப- பிரார்த்தனை பண்ணும் போது அதிகப்படியான ஒரு உள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளுணர்வுகள்ல நிறைய தைரியங்கள், ஒரு அதீதமான ஒரு ஆற்றல். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த பாதுகாப்பு எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வெளிப்படுவதற்கு நீங்க அந்த திருப்பரங்குன்றம் முருகனை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல பிரார்த்தனை பண்ணுங்க, அல்லது ஈவினிங் அதாவது மாலை பொழுதுல பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி திருப்பரங்குன்றம் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல ரெண்டு தடவை போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்லயே தாராளமா பிரார்த்தனை பண்ணலாம். ஆறு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரியான தீப வழிபாடு அப்படின்றது இருக்கு. அதனால கீழே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றத நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அதற்குண்டான தீப வழிபாடை நம்ம மெசேஜ்ல பண்ணலாம். அதனால இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.